நாங்கள் வந்து டுவெல் இயர்ஸாக இந்த பிஸ்னஸில் இருக்கிறோம். ஐந்து வருடங்களாக இந்த software எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் கஸ்டமராக யூஸ் பண்ணுறோம். ஒரு டுவெல் கம்ப்யூட்டர் இங்கே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். வர கஸ்டமருக்கு எந்த இடைஞ்சலும் இல்லாமல் குயிக்காக பில்லிங் ஆகிட்டு இருக்கு. நாங்கள் பர்ச்சேஸ் என்ட்ரி ஃபுல்லாகவே என்ட்ரி பண்ணுறோம். அந்த என்ட்ரி வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட். இப்போ மற்ற சாஃப்ட்வேரில் நாங்கள் பழைய சாஃப்ட்வேரில் யூஸ் பண்ணுறதுல வந்து half an hour bill entry ஆகுதுன்னா இது வந்து டூ மினிட்ஸில் இந்த பில்லை என்ட்ரி பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாங்கள் கேட்கறது செங்கல்ல கட்டுற மாதிரி இந்த சாஃப்ட்வேரில் வந்து நாங்கள் கேட்குற ஒவ்வொரு விஷயங்களும் நாங்கள் நினைக்கிற மாதிரி இவங்க.
ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. நம்ம வந்து லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக வந்து Optech software use பண்ணிகிட்ருக்கோம். இது என்ன சொல்கிறோன்னா ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. அதாவது நாலேஜ் இல்லாத பர்சன் வந்து டக்குன்னு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம சீக்கிரம் இன்னொரு ஆள் நம்ம வச்சுட்டு போனாலும் ஈஸியாக வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு ஈஸியாக நம்ம ரிலீவ் ஆகிற மாதிரி இருக்கும். அவங்களும் ஈஸியாக யூஸ் பண்ணுறாப்புல இருக்கும். நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க, நிறையா சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஏதாவது டவுட்னா டக்குன்னு கால் பண்ணாலும் அதுக்கு உடனே ரிப்ளை கிடைக்குது. நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது Optech தான். Thank you.
வணக்கம், நான் ரவிசங்கர் என்னோட பேர். நான் ரவி டிபார்ட்மெண்ட் ஸ்டோரோட ஓனர். இது எங்கே இருக்குன்னா கருமத்தம்பட்டியில் இருக்குது. நான் வந்து ஒரு ஒன் இயராக இங்கே டிபார்ட்மெண்ட்டுக்கு Optech software யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எந்த கம்ப்ளைண்ட் இல்லை. நார்மலாக அவங்க சர்வீஸ் எல்லாமே நீட்டாக பண்ணி கொடுக்குறாங்க. கூப்பிட்ட உடனே வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. மேக்ஸிமம் ஆன்லைனில் பண்ணி கொடுக்குறாங்க, இல்லைன்னா நேரிலேயே வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது.
நான் சிவகுமார், Optech சாஃப்ட்வேருடைய மேனேஜிங் டைரக்டர். இந்த கம்பெனி வந்துட்டு டூ தௌசண்ட் டூவில்.
அஞ்சு வருஷமாவே Optech software தான் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். பில்லிங் வந்து ஒரு நல்ல ஃபாஸ்ட்டாக இருக்கும் இதாக இருக்கிறதுனால கஸ்டமர் வந்து ரொம்ப வெயிட்டிங்ல நிற்காம கியூவில் நிற்காம ஃபாஸ்ட்டாக பில் அடிச்சு நாங்கள் மூவ் பண்ணுறதுனால கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் எங்களுக்குமே அது ரொம்ப ஈஸியாக இருக்குது பில் பண்ணுறதுக்கு. எந்த சர்வீஸ் சார் வந்து உடனடியாக வந்து எங்களுக்கு அதை வந்து சரி பண்ணி கொடுத்துட்றாங்க. எங்களுக்கு வந்து Optech எங்கள் கடைக்கு வந்து மற்ற கஸ்டமர் யாராச்சும் இது என்ன software யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது அவங்களுமே வந்து இந்த Optech நல்லா இருக்குன்னு அவங்களுக்கு ரெஃபர் பண்ணிட்டு software தான் எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் எங்கள் கடை பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சூப்பர் மார்க்கெட், பட்டணம் எஸ்பிஓ ஸ்கூல் பக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. நாங்கள் கடந்த ஆறு மாதமாக Optech software use பண்ணுறோம். எல்லா இதுக்கும் யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. பேமெண்ட்ஸ் எல்லாமே மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஸ்டாக் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது.
வணக்கம், இது வந்து கேஎஸ்கே ஹமீத் ஸ்டோர் தொண்டி. நாங்கள் வந்து ஒரு வருஷமாக Optech Software யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து எங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது, நல்லா இருக்குது. பில்லிங் பண்ணவோ, பர்ச்சேஸ் என்ட்ரி, பின்ன வந்து ஸ்டாக் லிஸ்ட்டு செக் பண்ண எல்லாமே ஈஸியாக இருக்குது. So I recommend Optech software.
Thank you sir.
சிஸ்டத்தில் வந்து software ஒன்று அப்டேட் பண்ணேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா Optech Software. அது வந்து பார்த்தீங்கன்னா யாருனாலும் குழந்தை முதல் பெரியவங்க வரை அந்த software வந்து யூஸ் பண்ணுறதுக்கு அழகாக ஈஸியாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதோட ஃபியூச்சர் நல்லா இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா யாருனாலும் இந்த இந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணிக்கலாம் வந்து. அதே மாதிரி அதுக்குன்னோட சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு software போட்டோன்னா மந்த் இயர்லி ஒன் டைம் நமக்கு வந்து ப்ரிப்பேர் இது அமௌண்ட்டை பே பண்ண வேண்டியது இருக்கும். இந்த software pay one time payment பத்து பண்ணீங்கன்னா லைஃப் லாங் அவங்க வந்து நமக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறாங்க. எனி டைமும் கால் பண்ணால் கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க. அந்த software வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் அண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. யாருனாலும் பார்த்தீங்கன்னா அந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த software நம்பர் ஒன் சாஃப்ட்வேராக இருக்குது.
சூர்யா ஏஜென்சி, பரமக்குடி. நான் இப்போ நாலு வருஷமாக ஏஜென்சி நடத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஏற்கனவே நான் வியாபாரில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அந்த software. இப்போ Optech வந்து ஒரு வருஷமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது நமக்கு. பில்லிங்கு, Accounts பார்க்குறது, ப்ராஃபிட் எந்த அளவுக்கு நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து தெளிவாக நமக்கு அக்யூரேட்டாக தெரியுது. அதில் அவர் மணிகண்டன் அவர் சர்வீஸும் நமக்கு நல்லா பெஸ்ட் பெஸ்ட்டாக இருக்குது. என்ன என்ன டவுட்னாலும் உடனே க்ளியர் பண்ணி கொடுத்துட்றாங்க எனி டெஸ்கில் வந்து. அதனால் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. Okay sir.
Thank you sir. Super sir.
The most user friendly Optech Software.
India's number one billing software.